Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் நாளைய நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய ஏழு நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய அமைப்பு இருக்கும். அதனால் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு அதிரடியாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் என்று உங்களுக்கான வார ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட வார ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் ஜூலை மாதத்துடைய கடைசி வாரம், ஆகஸ்டுடைய முதல் வாரம். ஸோ ஜூலையுடைய கடைசி, ஆகஸ்டுடைய முதல் கலந்து வரக்கூடிய இந்த வாரம் உங்கள் ராசிக்கு முதல்ல கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதத்தில் ஐந்தாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளையிலிருந்து நவக்கிரகங்கள் சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. சூரியன் கடகராசில இருக்கிறாரு, செவ்வாய் ரிஷபராசில இருக்கிறாரு, புதன் சிம்ம ராசியில இருக்கிறாரு, ரிஷபத்துல குரு வந்து சஞ்சரிச்சிருக்கிறாரு, சுக்கிரன் கடகராசில சஞ்சாரம் செய்கிறாரு, முப்பதாம் தேதி சிம்மத்துக்கு செல்றாரு, கும்பத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு, மீனத்துல ராகு இருக்கிறாரு, கன்னியில கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் வேறு கிரகமாற்றம் எதுவும் கிடையாது. கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. சந்திரன் வரக்கூடிய வாரம் மீனோ, மேஷம், ரிஷபோ, மிதுனோ ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டம் இல்லை, தப்பிச்சிட்டிங்க. இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது கலைநயம் இழரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஏழு நாளுமே சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இந்த ஏழு நாளுமே சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை சந்தித்து மன அமைதியை இழக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகுது.
அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, அவங்க நடந்துக்கிறது வந்து கரெக்டாக இருக்குமா இருக்காதா போன்ற எல்லாத்தையுமே நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு நீங்கள் கவனத்தோடு இந்த வாரம் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய இழப்பு இல்லாமல் தப்பிக்கலாம். இல்லைனா கண்டிப்பாக பெரிய இழப்பு வரும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சந்தித்து மன அமைதி உங்களுக்கு முழுசாக போகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதுக்காகத்தான் சொல்கிறேன். அப்புறம் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த வார இறுதியில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறதுனால பிரச்சனைகள் இருந்ததுன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். ஸோ பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கிறதுக்கு வார இறுதி வரை வெயிட் பண்ணியே ஆகணும். வாரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் வார இறுதிக்குள்ளே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்றாவது இடத்துல பயணம் செய்கிறதுனால இந்த வாரம் உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிஸ்க்குகளை சமாளித்து நீங்கள் நடந்துக்கணும் என்று உங்களுக்கு விதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த விதி இருக்கிறதுக்கேற்ப நடந்துக்க பாருங்கள். ஸோ சூரியன் மூன்றாவது இடத்துல இருக்கிறது. இந்த மாதிரியான எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது நன்மை தீமை என கலந்த பலன்களை கொண்டு வரும். ஸோ சூரியன் எப்படி உங்களுக்கு கெடு பலன்களை கொண்டு வருதோ அதே போல் சந்திரனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கெடு பலனை கொண்டு வராரு. ஒரு வகையில் நன்மை செய்கிற மாதிரி செய்வார், அப்புறம் உடனே தீமையை செய்திருவார். நன்மை தீமை என கலந்த பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வாரம் வந்து கொண்டு வருவார். அதனால் இந்த வாரம் புதிய முதலீடுகள் நீங்கள் செய்யும்போது எச்சரிக்கையாக செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. புதிய முதலீடு எச்சரிக்கையோடு செய்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நம்பிக்கையான நபராக இருந்தாங்கன்னா மட்டும் பண விஷயத்தில் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நம்பிக்கையான நபராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு பண விஷயம் நம்ம பண்ணுறது பிரச்சனை இல்லை. இதே நம்பிக்கையற்ற நபர்களாக இருந்தால் பண விஷயத்தில் நாம் கொஞ்சம் கவனமாக நடந்து கொள்ளணும். ஸோ சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால் இந்த மாதிரியான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சூரியனுடைய அமைப்பினால் உங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சினால் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ரெண்டு கிரகங்களுமே இந்த வாரம் உங்களை வச்சு செய்ய போது கவனமாக இருங்க. என்னடா இப்படி பயமுறுத்துறனே அப்படின்ட்டு நினைக்க வேண்டாம், நடக்கிறத சொல்கிறேன். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப கவனமாக இருங்க.
ஸோ இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக செவ்வாய் வந்து ஒன்றாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. செவ்வாய் ஒன்றாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறது வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஜாலிதான். ஏன்னா மணல் ஜெல்லி வியாபாரம் செய்யக்கூடியவங்க உங்கள் வியாபாரத்தில் துணிச்சலோடு ஈடுபடணும். அப்படி ஈடுபடும் போது உங்களுக்கான வெற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். அப்புறம் மனைவியோடு மல்லு கட்டாதீங்க. மீறி கட்டினீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய இழப்பில் போய் முடியும். ஸோ மனைவியோடு மல்லு கட்ட வேண்டாம். மணல் ஜெல்லி வியாபாரத்தில் துணிச்சலோடு ஈடுபடுங்க. செவ்வாய் ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் வந்து நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் புதிய உயிர் உற்பத்தியாகி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். நீங்கள் எதிர்பார்த்த பல நாள் கனவு உங்களுக்கு நனவாக போகுது. அதே சமயம் தாய்மாமன் வழியில் சில சொத்துக்கள் கைமாறி நெருக்கடியான கட்டத்தில் உதவியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு சொத்துக்கள் வகையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இந்த வாரம் இருக்கணும். சொத்துக்கள் வகையில் நிறைய கைமாறும், நெருக்கடியான சூழ்நிலைகளை சமாளிக்க உதவியாக சில சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதன் நான்காவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு சந்தோஷமும் அட் the same time கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு வந்து ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இரவு பகலாக உழைச்சாங்கன்னா தான் இந்த டைம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்காக பண சேமிப்பில் அக்கறை செலுத்தணும். அதே சமயம் நீங்கள் இரவு பகலாக உழைக்கணும். குரு ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால உழைச்சிங்கன்னா மட்டும்தான் பலன் கிடைக்கும். குரு ஒன்றாவது இடத்துல இருக்கும்போது செவ்வாய் ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. அப்போ ஏதாவது ஒரு ரிஸ்க்கு வரும். அதனால் இரவு பகலாக உழைக்கிறதுக்கு மட்டும் தயங்காதீங்க. கண்டிப்பாக உழைங்க. கண்டிப்பாக நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்பிற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அப்புறம் குருவை தொடர்ந்து சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூணு நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு முன்னேற்றமான நிலையை அடைய முடியும். அதே போல் அலங்கார பொருள் விற்பனை, அழகு நிலையம் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபங்கள் இந்த வாரம் கிடைக்கும். ஸோ சுக்கிரன் மூணு நான்கு வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பாசிட்டிவாக நாட்கள் செல்லும். அப்புறம் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்தாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் மருத்துவ செலவுகள் மன நிம்மதியை கெடுக்கும். ஸோ உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன பிரச்சனைனாலும் உடனே மருத்துவரை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சின்ன பிரச்சனையை வந்து கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா அது பெருசாகிரும். அப்புறம் மருத்துவ செலவு பெருசாகி மன நிம்மதி கெடுக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அப்புறம் இரும்பு தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு அமோகமாக லாபம் பார்க்க முடியும். அப்புறம் ராகு பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் தக்க சமயத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
அப்புறம் கேது ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் தொழில் போட்டிகளை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். ஸோ ஆக மொத்தம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஏற்றிறக்கமான வாரமாக இருக்கும். ஸோ பேலன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொண்டு போங்க. ஸோ இந்த வாரம் வார ராசி பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ஜூலையுடைய கடைசி வாரம் நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயினாக இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.